Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Abu all in all Tamil. இன்றைக்கி நம்ம platform 65 restaurant தான் வந்திருக்கிறோம். இது இங்கே வந்து ட்ரெயின்லேயே வந்து சர்வ் பண்ணுற ஆப்ஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ள நுழைஞ்சாலே வெறும் ஷாக் ஆயிடுச்சு. 280 சீட் உள்ள இந்த ரெஸ்டாரண்ட்டில் வெளியவே வந்து ஒரு 50-60 பேருக்கு மேலே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து முழுக்க முழுக்க full and full train themes setting உள்ள ரெஸ்டாரண்ட் தான். பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குது. ரெஸ்டாரண்ட் வந்து பெங்களூர் பன்னார்கட்டா கிறிஸ்ட் யூனிவர்சிட்டி ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ரொம்ப யூனிக்குவாக இருக்குது. சில்ட்ரன்ஸ்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். வந்து அந்தந்த ஜங்ஷன் பேர் வந்து அந்தந்த டேபிளில் கொடுத்துருப்பாங்க. அந்தந்த டேபிளுக்கு வந்து ட்ரெயின்லேயே டாய்ஸ் ட்ரெயின்லேயே வந்து சர்வ் பண்ணிடும். பாருங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ யூனிக்குவாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெயின் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க, வந்து சும்மா ஒரு ஜூஸ் கூட குடிச்சிட்டு போங்க. அவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். உள்ள ஃபேமிலியோட வந்தீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். ஃபுட்டு ஆர்ட்ரு சொல்லிட்டு வந்து டேபிளில் வந்து உக்காந்துட்டா போதும், ட்ரெயின்லேயே வந்து சர்வ் பண்ணிடும். ஒரு டைமிங்ஸ் எடுத்துக்குவாங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஆர்ட்ரு பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தான் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து ட்ரெயின்லேயே சர்வ் பண்ணுற platform 65 ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னு சொன்னாங்க. உள்ளே போய் டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுவோம். இங்கே வந்து லிஃப்ட்டில் தான் போய்க்கிட்டு இருக்கிறோம். செகண்ட் ஃப்ளோர் வந்துருச்சு, இன்னும் தேர்ட் ஃப்ளோர் ஃபோர்த் ஃப்ளோர் போனோம். இது வந்து பன்னாரகட்டா ரோட்டில் தான் இருக்குது, புளிமாவு பக்கத்தில் வரும். ஃபுல் அட்ரஸ் உங்களுக்கு லொக்கேஷனில் டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுக்குறேன். அந்த லொக்கேஷனை பார்த்து நீங்கள் வாங்க.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோவுக்கு புது வியூவர்ஸ் வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த இதுல இருந்து ட்ரெயின் சர்வ் பண்ணுறோம். இது வந்து இந்த வழியாக தான் ட்ரெயின் வரும். பொம்மை டாய்ஸ் ட்ரெயின். இது வந்து திருவனந்தபுரம். இது இந்த பிளாட்ஃபார்ம் திருவனந்தபுரம் ஜங்ஷன் ட்ரெயின். அப்படியே நம்ம சென்னையில் போய் உட்காரோம். சென்னை எங்கே இருக்குன்னு தேடு. அப்படியே ஏப்பா வந்துக்கிட்டே இருக்குது, எல்லாத்தையும் பிடிச்சிருக்கிற, எல்லாத்துக்கும் சேர்த்து பிள்ளை போட மாட்டீங்க. டிஷ்யூ பேப்பர் வந்து எல்லாத்தையும் பிடிச்சிருப்பியா நீ? காசு கொடுக்குறவங்களா?
platform 65 restaurant தான் வந்திருக்கேன் இன்னைக்கு. டாய்ஸ் ட்ரெயின்லேயே வந்து சர்வ் பண்ணுறாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸு புது அனுபவமாக இருக்கும்.
2000 வெரைட்டி
ஃபுட்டு வச்சுருந்தாங்க. மெனு கார்டு பார்த்தோன்னே ஷாக்காயிடுச்சு. அவ்வளோ ஐட்டம் வச்சுருக்குறாங்க. நம்ம என்ன ஆர்டர் கொடுக்குறதே நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. வெஜ், இதில் வெஜ் இருக்குது, நான்வெஜ் இருக்குது, ஜூஸு. நாங்கள் ஃபஸ்ட்டு சொன்னது நாங்கள் ஆரஞ்சு ஜூஸ் தான் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம பெங்களூர்ல பன்னாரகட்டா ரோட்ல உள்ள platform 65 restaurant தான் வந்திருக்கிறோம். இங்க வந்து சப்ளை பண்றது வந்து ஆளெல்லாம் கிடையாது. வந்து சர்வ் பண்றது நம்ம என்ன ஆர்டர் பண்றோமோ, இப்போ கபாப் இல்லை ஜூஸ் ஏதோ ஆர்டர் பண்ணோம்னா டைரெக்டா வந்து டாய்ஸ் ட்ரெயின்ல வந்து இங்க பாருங்க, ட்ரெயின் ட்ராக் பாருங்க. டாய்ஸ் ட்ரெயின்ல இருந்து நமக்கு ஃபுட்டெல்லாம் வந்து டெலிவரி பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் இதை அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Platform 65 train serve, toys train serve பண்ணுறது. இது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நம்ம இதுவரை இங்கே வந்ததில்லை, இப்போ தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், மக்கள் தெரியாத மக்கள்லாம் பாருங்கள். நம்ம வியூவர்ஸ்க்காக கேட்டிருந்தாங்க. நம்ம வியூவர்ஸ் இந்த 65ல எப்படி டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அது சொல்லிட்டு நம்ம டேஸ்ட்லாம் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா இருக்கா இல்லையா தெளிவாக ஒரிஜினலாக கரெக்டாக இன்னைக்கு சொல்லுவேன். நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே,
அந்தந்த ஸ்டேட்டு பேர் சென்னை சென்ட்ரலில் தான் நம்ம உட்காந்துருக்கோம். அங்கிட்டு
ஓகேவா? Hi friends, juice order பண்ணியிருக்கோம் பிளாட்ஃபார்ம் 65ல. எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். ஜூஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இன்னொன்று எக்ஸிலி சொல்லியிருக்கோம். எக்ஸிலி வந்தோடனே உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் பாருங்க. வேற லெவலில் அமேசிங்காக இருக்குது சார், சூப்பராக இருக்குது, வேற லெவலாக இருக்குது. ஜூஸ் அவ்வளோ வெளியில் குடிக்கிறதுக்கு. மக்களே, ஃபஸ்ட்டு ஜூஸ் குடித்தோம், ஆரஞ்சு ஜூஸு. இப்போ வந்து எக் சில்லி தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஆனால் எல்லாமே ஒரு கடைக்கு வந்து ஒரு 4 ஐட்டத்தில் ஒரு சில ஐட்டம் தான் நல்லா இருக்கணும், ஒரு சில ஐட்டம் நல்லா இருக்காது. அந்த இதில் வந்து இப்போ ஜூஸ் குடிச்சா நல்லா சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில் ஃப்ளேவராக சூப்பராக இருந்துச்சு. இந்த எக் சில்லி வந்து அவ்வளோ இது இல்லாமல் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஏன்னா ரொம்ப டாப்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஓகேன்ற அளவுக்கு இருக்கு. பாருங்க. அப்பா Hi guys, first orange juice, egg chilli taste பண்ணியாச்சு. இப்போ வந்து பாஸ்தா ஐஸ்கிரீம் பாருங்க, வேணுங்கிற அளவுக்கு ஃப்ரீ சுட்டியில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஐஸ்கிரீமுக்காக இங்கே வரலாம். பிளாட்ஃபார்ம் 65 கப்புள்ஸோடு வரலாம். வாங்க, வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டு போங்க. நல்லா ஆர்டர் கம்மியாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு போகிறாங்க. எந்தெந்த ஐட்டம் நல்லா இருக்கோ அந்த ஐட்டம் நீங்கள் சாப்பிட்டு ட்ரை பண்ணிட்டு போகலாம். நாங்கள் எங்களுக்கு பிடிச்சி நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடல, வெஜ்ஜு தான் சாப்பிட்டுருக்கோம். வெஜ்ஜில் வந்து ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு, ஐஸ்கிரீமு பரவாயில்ல, டாப்பில் இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலாக இருக்குது. அது எக் சில்லி மட்டும் கொஞ்சம் வந்து பரவாயில்லன்ற அளவுக்கு தான் இருந்துச்சு, ரொம்ப வந்து டேஸ்ட் இல்லை. இது பரவாயில்ல, நல்லாயிருக்கு. பாஸ்தா ஐஸ்கிரீமு பாருங்க, பெருசாக நிறையா போட்டு கொடுத்துட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் இன்றைக்கி 3 ஐட்டம் சாப்பிட்டோம். ஜூஸ் குடிச்சிருக்கோம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது எக் சில்லி சாப்பிட்ருக்கோம். இதோட ரேட்டு நம்ம முன்னாடி சொல்லலை, இப்போ ரேட் வந்து சொல்ல போகிறேன் கேட்டுங்க. ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஒரு கப்பு 179 ரூபா, 179. எக் சில்லி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு பிளேட் வந்து 269, 269. கிரீன் பாஸ்தா ஐஸ்கிரீம் பாருங்க, ஒரு கப்பு 129 ரூபா, 129. பாருங்க, orange juice 179, egg chilli 269 one plate. ரேட்லாம் தெரிஞ்சுங்க.
டேபிளுக்கு அந்தந்த ரூட்டுக்கு போயிடும் போல இருக்கு.
நீங்கள் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் ஃபேமிலியோட ஒய்ஃபு பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் நல்லா ஜாலியாக இருந்துட்டு நல்லா டைம் பாஸ் பண்ணிவிட்டு நல்லா ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு பொறுமையாக ஜாலியாக டைம் பாஸ் பண்ணிட்டு நீங்கள் ஒரு சாயந்தரம் காலையில் ஒரு 10 மணிக்கு வந்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு 3-4 மணிக்கு அழகாக டைம் பாஸ் பண்ணிட்டு போகலாம். ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஓகே.
வணக்கம் மக்களே, இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.